ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் அப்பாக்கு நான் வேலை இல்லாதாண்டு எங்கள் அப்பா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய்.
இன்னைக்கு சண்டே, அதனால் நாங்கள் எல்லாம் சுசீந்திரம் கோயிலுக்கு போயிருந்தோம். இது வரலாற்று மிக்க சிறப்பு பெற்ற கோயில். நீங்கள் நீங்கள் எல்லோரும் போயிருந்தீங்களா? நாங்கள் இந்த கோயிலுக்கு எல்லா வாரமும் வருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.